இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 119வது சங்கீதம் 140வது வசனம். உமது வார்த்தை மிகவும் புடமிடப்பட்டது, உமது அடியேன் அதில் பிரியப்படுகிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். தேவனுடைய வார்த்தை அது புடமிடப்பட்ட வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை அது மண்குகையிலே வைத்து 7 தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கோப்பான சுத்த சொற்களாக இருக்கிறது. புடமிடப்பட்டது என்றால் அப்பழுக்கற்ற சுத்த சொற்கள். தேவனுடைய வார்த்தை அது உருவாக்கக்கூடிய வார்த்தை. அது ஆதியிலே இருந்த வார்த்தை. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். வார்த்தையாக வந்தவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. வார்த்தையாக இருந்தவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஆண்டவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை அது உருவாக்கக்கூடிய வார்த்தை. அவர் கட்டளையிட சகல பூமியும் சிருஷ்டிக்கப்பட்டது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஆண்டவர் யாக்கோபுக்கு ஒரு வார்த்தையை அனுப்பினார். அது இஸ்ரவேலின் மேல் பனியைப் போல இறங்கிற்று. கர்த்தருடைய வார்த்தை ஒரு மனிதனை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. கர்த்தர் பூமியிலே அவருடைய வார்த்தையை அனுப்புகிறார். அந்த வார்த்தை மகா தீவிரமாய் செல்லுகிறது. அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி ஜனங்களை சுகமாக்கி குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்பு வைக்கிறார். தேவனாகிய கர்த்தருடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை புறப்பட்டு வரும்போதே உடனடியாக அந்த வார்த்தை ஜனங்களுக்குள்ளே கிரியை செய்து அவர்களுக்கு சுகம் கொடுக்கிறதாக இருக்கிறது. குஷ்டரோகி ஆண்டவர் தொட்டு சித்தம் உண்டு சுத்தமாகு என்று சொன்ன உடனே அந்த வார்த்தை வந்த மாத்திரத்திலேயே அந்த மனிதனுக்கு சுகம் கிடைத்தது. கானா ஊரிலே கர்த்தர் சொல்ல கப்பர்நகூமிலே இருந்த சிறுவனுக்கு சுகம் கிடைத்தது. கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்ட போது 100க்கு அதிபதியுடைய வேலைக்காரன் கப்பர்நகூமிலே இருந்தவன் சுகமடைந்தான். தேவனுக்கு தூரம் அவருக்கு ஒரு பொருட்டல்ல. அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை அது மகா தீவிரமாய் சென்று அவர் விரும்பின காரியத்தை வாய்க்கும்படி செய்கிறது. மாரியும் உறைந்த மழையும் எப்படி வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு வீணா திரும்பாதபடி பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் எப்படி கொடுக்கிறதோ அதே போல் தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை வசனம் இருக்கும். அது வெறுமனாய் தேவனிடத்திலே திரும்பாதபடி அது தேவன் விரும்புகிற காரியத்தை செய்து அதை அவர் அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். கர்த்தருடைய வார்த்தை உருவாக்கக்கூடிய வார்த்தை, உருவேற்படுத்துகிற வார்த்தை, சிருஷ்டிக்கும் வார்த்தை, சீர்படுத்துகிற வார்த்தை. அன்புள்ள ஆண்டவரே, கர்த்தரீர் எங்கள் கையிலே கொடுத்திருக்கிற எழுதப்பட்ட உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. உருவாக்குகிற உம்முடைய வார்த்தைகளுக்காக, சுகம் கொடுக்கிற உம்முடைய வார்த்தைகளுக்காக, எங்களுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்கிற உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை குஷ்டரோகியை சுகம் கொடுக்கிறது, வியாதியஸ்தர்களை குணமாக்குகிறது, அசுத்தாவியினாலே பீடிக்கப்பட்ட மக்களை விடுவிக்கிறது. இந்த வார்த்தை எங்களுக்குள்ளேயும் கிரியை செய்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை அது வெறுமனே வராதபடி நீர் அதை அனுப்பின காரியமாகும்படி எங்களுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரங்களுக்குள்ளாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.